என்னது, சிவபெருமான சாட்டையால் அடித்த சிறுவனா? ஆமாங்க, ஒரு சமயம் வனப்பகுதியில் மாடு மேய்க்கும் ஒரு சிறுவன் பசு ஒன்றை லிங்கத்தின் மீது பால் சுரந்ததை கண்டு பார்த்து அச்சிறுவன் அந்த பசுவை சாட்டையால் அடித்துள்ளான். இந்த அடியை சிவபெருமானே தாங்கிக் கொண்டாராம். இதன் பிறகு சிவபெருமான் அச்சிறுவனுக்கும் காட்சி கொடுத்தார். அந்த சிவலிங்கமே இந்த திருக்கோவில்ல அமைந்திருக்குங்க. இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனால கட்டப்பட்டதுங்க. இப்படிப்பட்ட ஒரு புகழ்மிக்க கோவில் 80 ஆண்டுகள் வழிபாடு இல்லாமல் கிடந்ததாகவும் கூறப்படுகிறதுங்க. இந்த திருக்கோவிலின் பெயர் ஆவுண்டீஸ்வரர் திருக்கோவிலுங்க. இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லியிலிருந்து திருவள்ளூர் செல்லும் சாலையில நேமம் என்ற அழகான ஊர்ல தாங்க இந்த திருக்கோவிலானது அமைந்திருக்கு. துர்மரணம் தவிர்க்க இந்த திருக்கோவிலில் வழிபாடு செய்யலாங்க. இந்த கோவிலை பற்றி முழுமையான விவரம் கொண்ட வீடியோ நம்ம சேனலில் இடம்பெற்றிருக்கு. நீங்க இன்னமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.